நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. வேட்டு வச்ச ஓட்டிங் மிஷினு அவசர அவசரமாக நீதிமன்றம் ஓடிய R.S. பாரதி. என்ன வேட்டு வச்சுட்டு அந்த வேட்டை எப்படி தடுப்பதற்காக நீதிமன்றம் ஓடினாரு அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்மெல்லாம் ஓட்டு போட்டிருக்கோம். அப்படி ஓட்டு போடுகின்ற பொழுது பட்டன் அழுத்துறதுக்கு ஒரு இடத்துல மறைமுகமாக ஒரு பேடு வச்சுருப்பாங்க. அதனுடைய மெயின் கண்ட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் தேர்தல் அலுவலராக இருக்கிறாங்கோ அவங்கக்கிட்ட இருக்கும். நம்ம ஓட்டு போட போகின்ற போது தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பட்டன் அழுத்தி நம்ம ஓட்டு போகிறதுக்கான அனுமதி கொடுப்பாங்க. அவங்க பட்டன் அழுத்தாத முன்னாடி நாம் உள்ளே போய் அந்த ஓட்டிங் பேடில் இருக்கக்கூடிய சின்னத்துக்கு நேராக இருக்கக்கூடிய பட்டனை நம்மளால் அழுத்த முடியாது. அதனால் கண்ட்ரோல் பேனல்லிருந்து ஓட்டிங் போடுகின்ற அந்த பேடுக்கு சிக்னல் வந்த பிறகு தான் ஓட்டு போடுவோம். இப்படி இருக்கின்ற தருணத்தில் நிறைய பேர் என்ன ஒரு குறை சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் சின்ன ஒட்டப்பட்டிருக்குது, எங்கள் சின்ன எதுவோ அதை தேடி பார்த்து அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பட்டன் அழுத்துறோம், லைட் எரியுது, ஓகே. ஆனால் நாங்கள் அழுத்துனதுக்கு தான் அந்த ஓட்டு போயிருக்கா இல்லையா என்பதை பற்றி நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குறையாக சொன்னாங்க. ஏதாவது பண்ணணும், நாங்கள் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டால் ரெட்டலை தான் போதா அப்படின்றத நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டாங்க. உடனடியாக தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் விவி பேடை வச்சாங்க. நீங்கள் அங்கே பட்டன் அழுத்துனீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு முன்பாக நீங்கள் எந்த பட்டனுக்கு அழுத்துனீங்களோ அந்த சிம்பலை அந்த விவி பேடில் அப்படியே காட்டும் டக்குன்னு. ஓ, நம்ம ரெட்டலைக்கு அழுத்திருக்கோம், ரெட்டலைக்கு தான் போகுது, நேராக கண்ட்ரோல் பேனலில் போய் நம்ம போடுற ஓட்டு சேவ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம். இதற்கிடையில் இப்போது இந்த விவி பேடில் வந்து பார்த்திங்கன்னா சில பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த விவி பேடுக்கு முன்பாக சிம்பிள் லோடிங் யூனிட்னு சொல்லிட்டு SLU என்ற ஒரு சின்ன ஒரு மிஷினை பொருத்துறாங்க. இப்போது நம்ம பட்டன் அழுத்தின உடனே SLU அதுக்கு வந்து அதுக்கப்புறம் விவி பேடுக்கு வந்து விவி பேடில் இருந்து நேராக கண்ட்ரோல் யூனிட்டுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடுற ஓட்டானது போய் சேவ் ஆகும். இதில் தான் நம்முடைய R.S. பாரதி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறை சொல்கிறார். என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நான் பட்டன் அழுத்தின உடனே ஓட்டானது நேராக கண்ட்ரோல் பேடுக்கு போயிடணும், எங்கே போய் வாக்கு சேகரமாகுதோ அங்கே போய் சேகரணம் ஆயிடணும். ஆனால் இப்போ பாருங்கள், நம்ம ஓட்டு போட்டால் அங்கே SLV யூனிட்டுக்கு போகுது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விவி பேடுக்கு வருது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் யூனிட்டுக்கு போகுது. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஓட்டு போட்டால் நேராக கண்ட்ரோல் யூனிட்டுக்கு தான் போகணும், ஏன்னா இடையில எங்கே வந்து மிஸ்டேக் ஆகுதுன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பட்டன் அழுத்தத்துக்கும் கண்ட்ரோல் யூனிட்டுக்கும் டைரெக்டு வந்து கனெக்ஷன் வேணும், இடையில இருக்கிறதுலாம் தேவையில்லை. அதுவும் இல்லாமல் இடையில வந்து சிம்பிள் லோடிங் யூனிட்னு சொல்லிட்டு ஒன்று வைக்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சின்னங்களை சரி பார்க்கின்ற பொழுது 2% வந்து பார்த்தீங்கன்னா எரர் ஏற்பட வாய்ப்பு இருக்குதான். அதாவது அந்த இடத்துல ஒரு 100 பேர் வந்து ஓட்டு போடுறாங்கன்னா 2 பேர் பட்டன் அழுத்தும் போது இந்த சிம்பிள் லோடிங் யூனிட் ஆனது சரியான சிம்பிளை காட்டாதான், 100 பேருக்கு 2 பேருக்கு காட்டாதான். அப்படி தேர்தல் ஆணையமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிள் லோடிங் மிஷினில் 2% வந்து எரர் இருக்கும்னு சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம எப்படி ஒட்டுமொத்த மிஷினையும் வந்து நம்புறது? அதுவும் இல்லாமல் இந்த சிம்பிள் லோடிங் மிஷினாக இருந்தாலும் சரி, விவிபேடாக இருந்தாலும் சரி, தயாரிக்கின்ற கம்பெனியில் பாஜகவினரை திட்டமிட்டு ஆட்களை கொண்டு போய் இறக்கியிருக்காங்க. இந்த ஓட்டு போடுற மிஷினுக்கும் அது போய் சேகரமாகிற மிஷினுக்கும் இடையில் இருக்கக்கூடிய பொருட்களை தயாரிக்கக்கூடிய கம்பெனியில் பாஜகவினர் இருந்தாங்கன்னா என்ன வேணுமானாலும் சித்து வேலையை காட்டலாம் இல்லையா? அதனால் திட்டமிட்டு ஆட்களை பாஜக இறக்கி இருப்பதனால எங்களுக்கு சந்தேகமாக இருக்குதுப்பா. அதனால் விவிபேடாக இருந்தாலும் சரி, சிம்பிள் லோடிங் யூனிட்டாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு வேணாம், அதை தூக்கணும். இப்போ 2.2% தானே எரரு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. திருப்பத்தூர் எம்பியை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்தில் கிட்டத்தட்ட 200 வாக்கு வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சார். அவர் ஒன்றும் 20,000 30,000 வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கல. இப்போ 2% எரர் என்றால் கூட இப்போ ஸ்ரீபெரும்புத்தூருடைய நாடாளுமன்ற தொகுதி எடுத்துட்டோம்னா அங்கே 22 லட்சம் பேர் இருக்காங்க. 2% தான் அந்த இடத்துல தவறு நடக்கும் என்று கணக்கிட்டால் கூட 46,000 வாக்குகள் தப்பாவதற்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் வெறுமனே 3000 வாக்கு வித்தியாசத்தில் தான் 2019 ஜெயிச்சார். இப்படி 2% தானே, இதில் என்ன பெருசாக வந்து பார்த்தா தப்பு வந்துரு போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா 2% என்பது நாடாளுமன்ற தேர்தலில் 46,000 50,000 ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆக வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வெற்றி சதவீதமானது ரொம்ப ரொம்ப சொற்பமாக இருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் 2% என்பது ரொம்ப ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் பட்டன் அழுத்துகிற மிஷினுக்கும் அந்த ஓட்டு போய் சேவ் ஆகிற மிஷினுக்கும் இடையில எதுவுமே வேணாம், தூக்கணும் அப்படின்னு வந்து RS Bharathi அவர்கள் சொல்கிறாரு. 2% என்கின்ற போது RS Bharathi என்ன சொல்கிறார்? 46,000 ஓட்டு அப்படிங்கிறாரு. 46,000 ஓட்டு என்ன, திமுக மட்டுமே இழப்பு ஏற்பட போகுது என்ன? அங்கே எத்தனை வேட்பாளர் இருக்காங்களோ அத்தனை வேட்பாளருக்கும் தானே அந்த இழப்பு ஏற்பட போகுது. அப்படி இருக்கும்போது இவர் மட்டும் ஏன் வந்து நீதிமன்றத்துக்கு போகிறாரு? அதுவும் இல்லாமல் நம்ம ஓட்டு பட்டன் அழுத்துறோமே, அதுக்கும் கண்ட்ரோல் யூனிட்டுக்கும் இடையில் இந்த விவிபேடும் சிம்பிள் லோடிங் யூனிட்டும் இருக்கணுங்க. ஒருவேளை நம்ம அழுத்துனது தப்புன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சுன்னா மீண்டும் நான் ஓட்டு போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி பெறலாம். அப்படி இல்லையா, நம்ம ஒரு பட்டன் அழுத்துறோம், அது ஒன்று காட்டுதுன்னா எத்தனை இந்த மாதிரி தப்பாக காட்டுதோ அத்தனை வாக்குகள் எண்ணுகின்ற போது கழிச்சிடலாம். ஆக மொத்தத்தில் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதனால தான் அரசாங்கமானது யோசித்து தான் வந்து இந்த சிம்பிள் லோடிங் யூனிட்டாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி விவிபேடாக இருந்தாலும் சரி, பட்டன் அழுத்தத்துக்கும் கண்ட்ரோல் யூனிட்டுக்கும் இடையில வச்சுருக்காங்க. நம்ம ஓட்டு போட்ட உடனே தப்பாக வந்தால் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஒரு வேளை பட்டன் அழுத்திட்டு கண்ட்ரோல் யூனிட்டில் போய் சேவ் ஆகிட்டு அதற்கு பிறகு நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சிங்களேன், நம்ம இடையில நிறுத்த முடியாது. அதோடு போச்சுன்னா இந்த மாதிரி ரெட்டலைக்கு ஓட்டு போட்டோமா இல்லையா என்று தெரியாமல் போச்சுன்னா அது யாருக்கு போய் சேவ் ஆச்சுன்னு நமக்கும் தெரியாது. மொத்தத்தில் இந்த மாதிரி நம்ம யாருக்கு ஓட்டு போட்டு எனக்கு தெரிந்து கொள்கின்ற மிஷினு இடையில இருப்பது சரிதான் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் RS பாரதியை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த சின்னத்தை பார்த்து பட்டன் அழுத்துறோமோ அதுவும் அதோட கண்ட்ரோல் யூனிட், இது ரெண்டு மட்டும்தான் தேர்தல் ஆணையத்துடைய சட்டத்தில் இருக்கக்கூடிய மிஷின்கள். ஆனால் இந்த பட்டன் அழுத்தத்துக்கும் அப்புறம் ஓட்டு போய் சேவரமாகின்ற கண்ட்ரோல் பேனலுக்கும் இடையில் இருக்கக்கூடிய மிஷின் வைக்கணும்னு சொல்லி நிறைய மிஷின் வச்சுக்கிறாங்க பாருங்க. VV pad, symbol loading unit, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துடைய சட்டத்திலேயே கிடையாது. இப்படி தேர்தல் ஆணையத்தில் சட்டத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை இடையில சொருவி பாஜக ஜெயிக்க பார்க்குது. எங்களுக்கு வந்து தேர்தல் ஆணையத்தின் மீதே நம்பிக்கை கிடையாது, கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. தேர்தல் அறிவிக்கின்ற ஒரு நாளைக்கு முன்பாகத்தான் அவசர அவசரமாக 2 தேர்தல் ஆணையர்களை வந்து பாஜகவினர் வந்து நியமிச்சிருக்காங்க. அப்படின்னா அந்த 2 தேர்தல் ஆணையர்கள் யாரு? அந்த தேர்தல் ஆணையர் நியமிச்சதுலேயே எனக்கு சந்தேகம் இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போ இடையில VV pad, symbol loading unit இதெல்லாம் எதுக்கு? அதனால் இதெல்லாம் நீக்கணும். அதுவும் இல்லாமல் 2% எரர் என்பது வெற்றியை பாதிக்கும். ஸோ இந்த இடையில வைக்கிற மிஷின்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாது என்று சொல்லிட்டு அதை தூக்க வேண்டும் என்று நீதிமன்றத்துக்கு அவசர அவசரமாக ஓடி இருக்கிறார் நம்ம RS Bharathi அவர்கள். இப்போ எல்லாரும் என்ன கேள்வி கேட்குறான்னு கேட்டிங்கன்னா, இந்த விவிபேடை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தலையும் இருந்தது, அதுக்கு முன்பாக இருந்த தேர்தலையும் இருந்தது. அப்போதெல்லாம் வந்து நீங்கள் எந்தவித சந்தேகத்தையும் எழுப்பாமல் இப்போ மட்டும் ஏன் சந்தேகத்தை எழுப்புறீங்க? கடந்த காலங்களில் தேர்தல் ஆணையர் மீது வந்து பார்த்தீங்கன்னா எந்தவித சந்தேகத்தையும் எழுப்பாத திமுக இப்போது தேர்தல் ஆணையத்தின் மீதும் தேர்தல் ஆணையர்கள் மீதுமே சந்தேகத்தை ஏன் எழுப்புது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா திமுகவுக்கு இந்த தேர்தலில் வெற்றி கிடைக்காது. அப்படி வெற்றி கிடைக்காத காரணத்தினால தான் ஓட்டிங் மிஷின் மேலே சந்தேகத்தை கிளப்பிட்டு இருந்தாங்க. ஏன்னா இங்கேருந்து நிலவுக்கு லேண்டர் அனுப்புகிறாங்களாம். அந்த லேண்டர் கரெக்டாக நிலவில் இறங்குவதற்கான வழிமுறையெல்லாம் வந்து பூமியிலிருந்தே வந்து ஆக்டிவேட் பண்ணுவாங்களாம், சிக்னல் கொடுப்பாங்களாம், கமாண்ட் கொடுப்பாங்களாம். அது நிலவில் போய் கரெக்டாக இறங்குமா. ஸோ இங்கிருந்து 3 லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய நிலவில் இறங்க போகிற ஒரு எந்திரத்துக்கு நம்மளால் இங்கிருந்து எல்லா வேலையும் பார்க்க முடியும்னா, இங்கே இருக்கின்ற ஓட்டிங் மிஷினை நம்ம இருந்த இடத்துல இருந்து சித்து வேலை பண்ண முடியாதா? கண்டிப்பாக ஓட்டிங் மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா என்ன வேலை வேணாலும் பார்க்கலாம், ஹேக்கிங் வேலை எல்லாத்தையும் பார்க்கலாம் அப்படின்னு சந்தேகம் எழுப்பி கொண்டு இருந்த RS பாரதியும் இல்லை எதிர்கட்சிகளும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து தேர்தல் ஆணையத்தின் மீதே வந்து சந்தேகத்தையும் தேர்தல் ஆணையர் மீதே சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறாங்க. அதனால் இவங்க வெற்றி பெற போகிறதில்ல, தோல்விக்கான காரணத்தை தேடுறாங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் திமுகவுக்கே நல்லா தெரிஞ்சு போச்சு, வெற்றி பெற்றாலோ அல்லது தோல்வி அடைந்தாலோ வந்து பார்த்திங்கன்னா குறைந்த மார்ஜினில் தான் இருக்க போகுது வெற்றி விகிதம். அதனால் 2% என்பது நம்ம தான் அடி வாங்க போகிறோம் ஆளுங்கட்சியாக இருந்து. அதனால் அவசர அவசரமாக ஓட்டிங் மிஷின் மீது எல்லா கட்சிகளும் சந்தேகத்தை எழுப்பினா கூட திமுக தான் முதல்ல போய் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஓட்டிங் மிஷினுக்கும் கண்ட்ரோல் யூனிட்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய விவிபேடோ சிம்பிள் லோடிங் யூனிட்டோ தேவையில்லை என்று சொல்லி போட்டு உத்தரவிட வேண்டும் என்று மனு தாக்கல் பண்ணியிருக்கிறது. ஸோ இதுலேயே தெரிஞ்சு போச்சு அவங்க எலெக்ஷனில் ரொம்பவே வீக்காக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இன்னைக்கு ராகுல் காந்தி, பிரதமர் மோடி, அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி 3 பேரும் தேர்ந்தெடுத்திருக்கின்ற தேர்தல் ஆணையர் மீதே வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகம் எழுப்புனா எப்படி அப்படின்னு சொல்லிவிட்டு ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுக்கு எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, யாரை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுக்கலாம், ஆனால் ஆளுங்கட்சி யாரை கை காட்டுதோ அவங்கள தான் தேர்ந்தெடுக்கின்ற நிலையில் இருக்கிறாங்க எதிர்கட்சிகளும் உச்சநீதிமன்ற நீதிபதியும். கடந்த காலங்களில் அதான் நிரூபணமாயிருக்குது. இப்போவும் மோடி அப்படி தான் தேர்ந்தெடுத்திருக்காரு. அவருக்கு வேண்டப்பட்ட ஆட்களை தேர்ந்தெடுத்ததன் காரணமாகத்தான் இப்போ பாருங்க தேர்தல் தேதி எப்படிலாம் வைக்கணுமோ அப்படி வச்சுருக்காங்க. இப்போது தமிழ்நாட்டுக்கு தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பாக பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி வந்து போனார். அவருக்கு நன்றாக தெரிஞ்சு போச்சு, வட மாநிலங்கள் தான் நமக்கு வாக்குகள் வந்து விழும், அதனால் அந்த இடத்துல நாம் பிரச்சாரத்தை ரொம்பவே ஸ்ட்ராங் பண்ணணும். அப்படி பிரச்சாரம் வட மாநிலங்கள் அதிகமான நேரம் நம்ம எடுத்துக்கணும்னா தென் மாநிலத்தில் எங்களால் நம்ம வெற்றி பெற மாட்டோமோ அந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக தேர்தலை முடிச்சிடணும். அப்போ தான் நமக்கு வட மாநிலங்களில் வந்து பிரச்சாரம் பண்ணுவதற்கு நேரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு முதல் பேசிலே வந்து தமிழகத்துக்கு தேர்தல் வச்சுருக்காங்க. அதுலேயும் உத்தரப்பிரதேசலாம் பாருங்களேன், அங்கே என்ன சட்டம் ஒழுங்காக கெட்டு போயிருக்குது, 7 கட்டங்களாக தேர்தல். பீகாரை பாருங்க 5 கட்டங்களாக தேர்தல். இப்படி பாஜகவுக்கு எது வலுவாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குதோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சியாக இருந்து மீண்டும் அந்த இடத்துல அதிகமான தொகுதி வெற்றி பெற வேண்டும் என்று திட்டமிட்டு தேர்தல் தேதி அறிவிச்சிருக்காங்க. ஏதோ பொதுவான ஆட்கள் தான் தேர்தல் ஆணையரை நியமிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட நாங்கள் நம்ப தயாராக கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு தேர்தல் ஆணையருடைய நியமனத்திலே வந்து பார்த்தீங்கன்னா திமுக சந்தேகத்தை எழுப்புகிறது. ஏன்னா தேர்தல் அறிவிப்பு என்பது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு சாதகமாக, அவருடைய பிரச்சாரத்துக்கு சாதகமாக இதை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு RS Bharathi அவர்கள் சொல்கிறாரு. இப்போ என்ன ஒன்று கேட்டிங்கன்னா, இதில் எரர்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த 2% எரர்னு சொல்கிறாங்களே, அந்த எரர் பொறுத்த வரைக்கும் சந்தேகப்படுவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம ஓட்டு போடுறோம் இல்லையா, அதில் ஏதாவது எரர் வந்திருந்தா கூட, யோ பாரியா நான் வந்து ரெட்டலைக்கு போட்டேன், ஆனால் வேற ஒருத்தருக்கு போய் சேவ் ஆகிருக்கு பாரியா, 2% தவறாக போய் சேவ் ஆகிருக்கியா அப்படின்னா 46,000 ஓட்டு காலியா அப்படின்னு சொல்லலாம். நமக்கு சிம்பல் காட்டுது இல்லையா, அந்த சிம்பல் காட்டுகின்ற அந்த மிஷினில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பலை தவறாக காட்டும். ஆனால் நீங்கள் ஓட்டு போடுறதுல எந்த விதமான தவறும் இருக்காது, ஒரு ஓட்டு கூட மிஸ் ஆகாது அப்படின்னு தேர்தல் ஆணையமானது உறுதியளிக்கிறது. ஆனால் அரசு பாரதியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 2 பெரிய மெகா தேர்தல் என்று சொல்லப்படுகின்ற நாடாளுமன்ற தேர்தலை இதே விவிபேட் உடனும் தான், இதே ஓட்டிங் மிஷின் உடனும் தான் தேர்தல் நடத்தி முடித்தாங்க. 2004, 2009. அப்போதெல்லாம் திமுகவுக்கு காங்கிரஸ் ஆனது ஓட்டிங் மிஷின் வச்சு தேர்தல் நடத்துது, எப்படி நடத்தலாம், எங்களுக்கு வேணாம், வாக்கு சீட்டு தான் வேணும் என்று சொல்லலை.
ஆனால் பாஜக 2 முறை வெற்றி பெற்ற உடனே ஓட்டிங் மிஷின் மீது பார்த்தீங்கன்னா சந்தேகத்தை எழுப்புறாங்க. அதுவும் இல்லாமல் திமுக தமிழகத்தில் ஆளுங்கட்சியாக வந்தது 2021 2019 அப்போதெல்லாம் ஓட்டிங் மிஷின் மீது பார்த்தீங்கன்னா எந்தவித சந்தேகமும் வரலை. ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் ஓட்டிங் மிஷினில் சித்து வேலை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் நம்பி இருப்பது ஓட்டிங் மிஷினை தான் அப்படின்னு ராகுல் காந்தியும் காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் பகிரங்கமாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், ஓட்டிங் மிஷினில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் இருக்கின்ற இடங்கள்லாம் வந்து பாஜக அல்லாதவர்கள் வெற்றி பெறுறாங்க, நடுநிலையாக தான் பாஜக வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுது, ஓட்டிங் மிஷினில் எந்த விதமான சித்து வேலையும் அது காட்டல, அப்படி சித்து வேலை காட்டினா தமிழகத்தில் ஈஸியாக வெற்றி பெற்றுட்டு போயிடலாமே, ஆட்சி பிடிச்சிட்டு போயிடலாமே அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனால் கட்டமைப்பே இல்லாத, வாக்கு வங்கியே இல்லாத ஒரு இடத்துல பாஜக வெற்றி பெற்றால் அந்த வெற்றி மீது மக்களுக்கு சந்தேகம் வருமா இல்லையா? நீதிமன்றத்துக்கு போவாங்களா இல்லையா? அப்புறம் மற்ற இடத்துல முறைகேடு பண்ண மாதிரி இங்கேயும் முறைகேடு பண்ணாங்கன்னு சொல்லிவிட்டு அங்கே வெற்றி பெற்றதும் செல்லாது போயிடும் இல்லையா? அதனால் எங்கே செல்வாக்கு இருக்குதோ அங்கே கை வைப்பாங்க, எங்கே செல்வாக்கு இல்லையோ அங்கே கை வைக்க மாட்டாங்க. அதனால தான் தமிழகம் போன்ற இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள்லாம் வெற்றி பெறுது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நடுநிலையாக தான் நடந்துக்குது, அதனால தான் நிறைய மாநிலங்களில் எதிர்கட்சிகள் வெற்றி பெறுது என்ற குற்றச்சாட்டு வச்சா கூட கட்சியே இல்லாத இடத்துல எப்படிங்க மிஷினில் கை வைப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதன் மீதும் குறை சொல்கிறாங்க. எப்படி போனாலும் அவங்க வெற்றி பெறுகின்ற போது கொஞ்ச நாள் அமைதியாக இருந்துட்டு மீண்டும் ஒரு தேர்தல் வருகின்ற போது இந்த சந்தேகத்தை எழுப்புறாங்க. தேர்தலுக்கு தேர்தல் இந்த சந்தேகம் வலுத்து கொண்டு தான் இருக்குது. 142 கோடி பேர் கொண்ட இந்த நாட்டில் எவ்வளோ காகிதங்களை அச்சடிப்பது, அந்த காகிதத்துக்காக எவ்வளோ மரங்களை வெட்டுவது, அப்புறம் சுற்றுச்சூழலை காப்பாற்றுறதுக்காக பல கோடி செலவு செஞ்சால் கூட இந்த பூமியை சுத்தமாக வச்சுருக்க முடியுமா? எதிர்கால சந்ததிக்கு அமைதியான உலகத்தை, வளமான பூமியை கொடுத்துட்டு போக முடியுமா? அதனால் எல்லாவற்றிலும் நவீனத்துவத்தை பயன்படுத்துகிற நாம் பெரும் மக்கள் தொகை கொண்ட இந்த நாட்டில் நாம் ஓட்டிங் மிஷினை தவிர வேறு எதை பயன்படுத்தினாலும் முடிவுகள் துல்லியமானதாகவும் இருக்காது, விரைவாகவும் இருக்காது என்பது என்னுடைய கருத்து. சந்தேகங்களை தீர்ப்பது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை. நீதிமன்றமானது அதற்கான வழியை வகுக்கும். அவசர அவசரமாக ஓடின RS பாரதிக்கு நியாயம் கிடைக்கும் என்று நாம் எதிர்பார்ப்போம். நன்றி நண்பர்களே.